ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். சங்கீதம் 51:4. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். விழுந்து போன இந்த உலகிலே ஆவிக்கும் மாம்சத்துக்கும் இடையே இடைவிடாத போராட்டம் நடக்கும் வாழ்விலே பாவம் செய்ய தூண்டும் சோதனைகளுக்கு நாம் முகம் கொடுப்பதை தவிர்க்க முடியாது. அதற்காக பாவத்துக்கு இடமளிக்க கூடாது. நாம் பூரணர்கள் அல்ல என்பது உண்மைதான். ஆனால் இதுவே பாவம் செய்ய நமக்கு ஒரு சாக்கு போக்காகி விடக்கூடாது. அப்படியானால் பாவத்துக்கு விலகி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ வழி என்ன? பதில் தருகிற புஸ்தகங்கள் பல உண்டு. ஏராளமான பிரசங்கங்களையும் கேட்டிருக்கிறோம். ஆனாலும் பாவம் நம்மை லகுவாகவே சிறைப்பிடித்து விடுகிறது. இதில் ஜெயம் பெற கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கற்றுத் தந்திருப்பது என்னவென்று தியானியுங்கள். ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. பசிக்கு உணவு கிடைக்காத போது தன் தகப்பன் வீட்டை நினைத்து உணர்வடைந்தான் இளைய மகன். அவன் தானே விரும்பி தானே எழுந்து தன் தகப்பன் வீட்டில் உணவு கிடைக்கும் என்று நம்பி தகப்பன் வீட்டை நோக்கி செல்ல ஆரம்பித்தான். ஆம், நாம் உணர்ந்து நாமே அந்த இடத்தை விட்டு விலக வேண்டும். விடுதலை வேண்டும் என்று நானே தான் விரும்ப வேண்டும். தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்கிறார் இளைய மகன். தகப்பனுக்கு விரோதமாக நடப்பது அது தேவனுக்கு விரோதமானது என்பதை அவன் உணர்ந்தான். தாவீது உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று பாவ அறிக்கை செய்கிறார். நமது ஒவ்வொரு அசைவையும் நினைவையும் உள்ளான மனுஷனின் போராட்டத்தையும் கர்த்தர் காண்கிறார் என்ற உணர்வு நமக்கு இருந்தாலே நிச்சயம் நமக்குள் ஒரு பயம் உண்டாகும். அந்த பயம் பாவம் செய்யும் முன்பாக தேவ பாதத்தில் நம்மை கொண்டு சேர்க்கும். அந்த பயத்தை நீக்கி நம்மை பாவத்தில் நின்று விடுவித்து ரட்சித்து கர்த்தர் நிச்சயமாக நம்மை பாதுகாத்து நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
பாவத்தை விரும்பாத பாவியை நேசிக்கிற பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, நான் பாவத்தை மனப்பூர்வமாக வெறுக்கவும் நீர் என்னை காண்கிறவர் என்ற உணர்வோடு வாழவும் எனக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, கடுமையான போராட்டங்களும் சோதனைகளும் நிறைந்த உலக வாழ்வில் நாங்கள் உலகத்தால் கறைபடாதபடிக்கும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகள் அனைவரும் உம்முடைய நாம மகிமைக்கென்று ஒப்பு கொடுத்து ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக வாழ உம்மை கனம் பண்ண வழிநடத்தல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகமெங்கும் சமாதானம் நிலவவும் போர் அபாயங்கள் நீங்கவும் இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் பெருகவும் குடும்ப தேவைகள் சந்திக்கப்படவும் ஆவிக்குரிய ஜீவிதம் பலப்படவும் பிள்ளைகள் எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும் உலக இச்சைகளுக்கு கண்ணீர் காட்சிகளுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தந்து அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசத்தில் மலிந்து கிடக்கிற மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களின் விடுதலைக்காகவும், பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் பழக்கம் தடுக்கப்படவும், போதைப் பொருட்களை கடத்தி விற்பவர்கள் மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்து ஆராதிக்கும் தேவ ஜனங்களின் கண்ணீர்கள் துடைக்கப்படவும், சஞ்சலம் யாவும் நீங்கவும், கர்த்தருடைய நன்மையால் நிரப்பப்பட்டு மகிழ்ச்சியோடு வாழவும், ஆராதனைகளில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படவும், துன்பங்கள் உபத்திரவங்கள் மத்தியில் வைராக்கியமாய் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி வரும் மிஷினரிகளின் பாதுகாப்புக்காகவும் நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களுக்குள் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுக்கு இடையே உள்ள மனஸ்தாபங்கள் பிரிவினைகள் நீங்கி ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாக அன்பு செலுத்த தேவ அனுகிரகம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி தங்கள் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் மக்கள் ரட்சிக்கப்படவும், வாலிபர்கள் இவற்றினின்று தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும், ஆசீர்வாதமாக வாழவும் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டிறுதி தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கும் ஞாபக சக்தி கவனக்குறைவுகள் சரீர பலவீனங்களோடு உள்ள பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே நல்ல சுகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து தேர்வுகளில் சிறந்த தேர்ச்சிகளை அடைய கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயது ஏற்ற வாழ்க்கை துணைக்காக ஜெபித்து வரும் சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தருடைய வேளையில் திருமண காரியம் கைகூடி வரச் செய்து பக்தியுள்ள குடும்பமாக கட்டி எழுப்பப்படவும், திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சகோதரிகளுக்கு கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைக்கப்பெற்று அன்னாளைப் போல என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது என்று கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலைகள் கிடைத்திடவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடனில்லாத வாழ்க்கை வாழவும் தேவ கிருபை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் சுகமாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் கன்மலை நிழலாயிருந்து சோர்வுகள், பயங்கள், கலக்கங்கள் வந்தபோதும் அவற்றில் அமிழ்ந்து விடாமல் ஜெய கிறிஸ்து வெற்றி சிறக்க செய்த கிருபைகளுக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென்.